உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஆட்டு தொப்புசா, அதாவது இந்த ஆட்டில் இருக்கிற நுரையீரல். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதாவது ஆட்டில் வந்து ஒவ்வொரு பேர் பார்ட்ஸும் ஒவ்வொரு விஷயத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி இந்த நுரையீரல் வந்து நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, ஆஸ்துமாவுக்கு நல்லது. மூச்சு திணறல் உள்ளவங்க, ஆஸ்துமா உள்ளவங்க இவங்க எல்லாம் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, உடம்பை வந்து குளிர்ச்சி வச்சுக்கக்கூடியது, ரொம்ப சுவையாக சாஃப்டாக இருக்கிற ஒரு உணவு. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆட்டோட ஒரு நுரையீரல், அது கூட கொஞ்சம் ஈரலும் கலந்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சள் போட்டு அலசி வச்சுருக்கேன். இந்த நுரையீரலை வந்து நல்லா அலசணும். ரொம்ப அதிக நேரம் எடுத்து நீங்கள் அலசும் பொழுது அதில் உள்ள அழுக்குகள்லாம் வெளில வந்துடும். பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா அரிஞ்சு வச்சுங்க. பெரிய தக்காளி ரெண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, ஜீரகம் அரை ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு. இந்த மிளகு, சோம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி பேஸ்ட் மாதிரி வச்சுக்கணும். மல்லி இலை கொஞ்சம், புதினா இலை ஒரு கைப்பிடி. புதினா இலை வந்து எப்போதுமே ஆட்டுக்கறிக்கு அதிகமாக நம்ம பயன்படுத்தணும். கருவேப்பிலை ஒரு கொத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூனு, பட்டை, இலை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கிராம்பு. இந்த மட்டனுக்கு வந்து அன்னாசிப்பூ, கல்பாசி இதெல்லாம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துங்க, அது ஒரு தனி வாசனை கொடுக்கும். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துங்க. ஏன்னா இது காரஞ்சாரமாக செய்கிற ஒரு கிரேவி. தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் இந்த பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காயெல்லாம் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த வெங்காயத்தை நம்ம அதில் போட்டுக்கலாம். சரி, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டார் பூ போட்டோன்னே இந்த வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த ஒரு பூவோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பட்டை கிராம்பு, இந்த ஆட்டுக்கறிகளுக்கு மணத்தை கொடுக்குறது இந்த பட்டை கிராம்பு, ஸ்டார் பூவு இதுதான். இந்த ரெண்டு பச்சை மிளகாயும் அதில் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிட்டோம். நம்ம இந்த தக்காளி அதில் கொட்டி அதிகம் வதக்கிக்கலாம். எப்போதுமே தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சோண்டு உப்பு போடணும். சும்மா நமக்கு இப்போதைக்கு அவ்வளோ உப்பு போட்டுக்கிட்டால் சீக்கிரம் தக்காளி வதங்கிடும்.
ஓ, குரலி வித்தையா?
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக போட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் நுரையீரல்லாம் கொஞ்சம் கவுச்சி வாசனை இருக்கும். அதனால் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த நேரத்தில் இந்த புதினாவையும் சேர்த்துக்க வேண்டியது. போயிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த சோம்பு, ஜீரகம், மிளகு அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, இதை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் போட்டுக்கணும். இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட வேண்டியதுதான். அது கூட வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். மசாலா நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அந்த தொப்பு சாவை ஈரலை எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். நல்லா மசாலாவில் இந்த நுரையீரல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வேவுற அளவுக்கு தண்ணியை ஊற்றி மூடி போட்டுற வேண்டியதான். இப்போ நமக்கு ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக அதில் உப்பு போட்டுக்கிறோம். நம்ம ஏன் மஞ்சத்தூள் போடலன்னா, இந்த தொப்பு சாவை கழுவும் பொழுது நம்ம மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவி வச்சுருக்கோம், அதனால தான் மஞ்சத்தூள் போடல. அப்புறம் இன்னொன்று, இந்த குழம்பு மிளகாத்தூளில் எப்போதுமே மஞ்சத்தூள் கலந்துருக்கும் இல்லைங்களா, அதனாலையும் நம்ம போடல. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதை அப்படியே மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். மூடி நம்ம திறந்து பார்க்கலாம். ஆஹா, அப்படியே அம்சமாக நம்ம மசாலாலாம் சுருண்டு இந்த கொழுப்புலாம் அப்படியே எண்ணெய் அது எல்லாமே அப்படியே மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு பாருங்க. நம்ம போட்ட அந்த தொப்பு சாதம் அப்படியே சின்ன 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 சின்னதாக சுருங்கிட்டு பாருங்க. அம்சமான கிரேவியாக வந்திருக்கு. மசாலாலாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எப்படியே வேணாலும்னாலும் இறக்கிடலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் ட்ரையாக தான் வேணும்னா ட்ரை ஆக்கிடலாம். ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த தோசை, பரோட்டா, சப்பாத்திக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம இந்த மல்லி இலெல்லாம் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஆ இறக்கிடலாம். இந்த தொப்பு சாவை நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ம் அடா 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 வரும் அப்படியே கொழுப்பா. ம் அம்சமாக இருக்கா. தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டான்னு வச்சு அடிச்சோம்னா இறங்கும். அப்படியே கொழுப்பை பாருங்க. ம் எப்பவுமே சரியா இந்த ஆட்டுக்கறியோட மனம் தனிங்க. ருசி என்ன பேச விடவே இல்லை, அவ்வளோ ருசியாக இவ்வளோ டேஸ்டாக இருக்கு. ஆஹா, வேற லெவலு இந்த தொப்புசா வறுவலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது நான் இடையில இடையில சொல்கிற இந்த குறிப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு என்றென்றைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.